Black and White Tamil அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
2 நாட்களாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். அதில் இன்றைய நாளிதழ்களில் எல்லாத்திலும் அவர்தான் தலைப்புச் செய்தி. அதில் பார்த்திங்கன்னா தினத்தந்தியில் மத்திய அரசு மூலம் நிறைவேற்றி விடுமோ என்ற அச்சம் நல்ல திட்டங்களை தமிழகம் முடக்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு நிதி பகிர்வு குறைவு என்றால் நான் ஒன்றும் பண்ண முடியாது, நிதி கமிஷன், ஃபைனான்ஸ் கமிஷனை போய் நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுங்கன்றாங்க. அப்போது அந்த நிதி கமிஷன் என்பது ஏதோ வேறு ஏதோ அமெரிக்காவில் இருக்கிற இயங்குகிற ஒரு துறையா, மத்திய அரசுக்கு பொறுப்பு இல்லையா? இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு, நான் 1 ரூபா கொடுத்தா 41 காசு தராங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் GSTயில் 50% 50% பிரிச்சுட்டு மீதி இருக்கிற 50%ல் 41% திரும்ப நாங்கள் ஸ்டேட்டுக்கு கொடுக்குறோம், அது எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரே மாதிரி தான் டீல் பண்ணுறோன்னு சொல்லி பேசுகிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, GSTயில் என்ன நிஜமான வரி பகிர்வு என்ன, அப்படி இரு தரப்பும் ஒப்புக்கொண்ட நிதி பகிர்வுல எவ்வளவு வர வேண்டியிருக்கு? ஏன்னா இந்த நிலுவைத் தொகையிலேயே 1000 அரசியல் இருக்கு. இவங்க நான் கொடுத்துட்டோன்னு சொல்றாங்க, இவங்க நான் கொடுக்கலன்னு சொல்றாங்க. தேர்தலுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அறிக்கை மாறி மாறி வந்திருக்கும். எடப்பாடி காலத்துல இருந்தே இது நடந்துட்டு இருக்கு. ஒரு வெளிப்படைத்தன்மை மத்திய அரசுக்கிட்ட இல்லை. தேதி வாரியா இதெல்லாம் இருந்து நீங்க இவ்வளவு கிளைம் பண்ணிருக்கிறீங்க, இல்லை போன மாசம் வரைக்கும் 1 லட்சம் கோடி வாங்கினோம், உங்களுக்கு இவ்வளவு கொடுத்துட்டோம், உங்களுக்கு இவ்வளவு எடுத்துக்கிட்டோம்னு எந்த அறிக்கை இது வரைக்கும் தெளிவாக வந்தது கிடையாது. இப்போ இவர் நலத்திட்டங்களை முடக்கிறதுல தொடங்கி GSTயில் இத்தனை பெர்சன்ட் உங்களுக்கு கொடுக்குறோங்கிறது வரைக்கும் இவர் ஒரு தங்கள் தரப்பை, மத்திய அரசின் தரப்பை சொல்லிட்டார். இதுக்கு பதிலளிக்க வேண்டியது மாநில அரசினுடைய நிதியமைச்சர் தான். அவருடைய அறிக்கை வந்த பிறகுதான் நமக்கே சில விஷயங்கள் பிடிபடும்.
இல்லை, அவரே சொல்லியிருக்காரு, அது தினமணியில் வந்திருக்கு.
சொல்லுங்க.
என்னன்னா, அவர் நேற்று தென் மாநில கூட்டத்தில்
அந்த கூட்டத்தில் பேசுறாரு, அதாவது மாநில அரசுங்களுடைய அதிகாரங்களை பறிக்கிறாங்க, அல்லது ஒரு மாநிலத்துக்கு அதிக அதிகாரம் கொடுக்குறாங்க, அல்லது தங்களுக்கு பிடிக்காத மாநிலங்களுக்கு அதிகார பகிர்வுலேயே பாகுபாடு இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். இந்த குறிப்பிட்ட தமிழ்நாடு அரசுக்கு GST விஷயத்துல என்ன வந்திருக்குன்னு என்ன வந்திருக்கு
தமிழ்நாட்டில் அந்த அம்மா இங்கே பேட்டி கொடுத்த அதே நேரத்தில் தான் அவர் அங்கே பேசியிருக்கார். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழ்நாடுக்கு 3.57 லட்சம் கோடி பாக்கிங்கிறார். அப்போது இந்த மாதிரி முரண்பாடு இருக்கும்போது எங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஏன் அந்த கேள்வி உங்ககிட்ட முன் வச்சுன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, கல்வி திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய திட்டத்தை நிலுவைத் தொகை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நாங்கள் எதுவுமே பாக்கி இல்லைங்கிறாங்க. ஆனால் தமிழக கல்வி திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீங்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்தால், PM Sri பள்ளி திட்டத்தில் சேர்ந்தால்தான் கொடுப்போம், மும்மொழி கொள்கையை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். பொன்முடி அமைச்சர் என்ன சொல்கிறாரு, இருமொழி பாடத்தை படிப்பதற்கே மாணவர்கள் திணறுகிறார்கள், அப்படி இருக்கும்போது 3 மொழிகளை நாங்கள் திணிக்க முடியாதுங்கிறார். இது கூட தெரியாமல் மத்திய அமைச்சர் நல்ல திட்டங்களை தமிழக அரசு முடக்குகிறது.
இல்லை. இந்த PM ஸ்ரீல ஒரு மூடு மந்திரம், கள்ள மௌனம் தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கு, திமுக கிட்ட இருக்கு.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தலைமைச் செயலாளர் எழுதிய கடிதத்தை எந்த தரப்போ ஒன்று வெளியிட்டாங்க. மாநில அரசின் சார்பாக மத்திய அரசுக்கு அனுப்பிய கடிதம். சிவதாஸ் மீனா தலைமைச் செயலாளராக இருக்கிற போது எழுதுறார்.
மார்ச் மாதம் அமைச்சிருக்காங்க,
ஒரு குறிப்பிட்ட தேதியை போட்டு இந்த தேதிக்குள்ள நாங்கள் PM ஸ்ரீ திட்டத்தில் சேர்றதுக்கு கையெழுத்து போடுறோம், அதுக்கான கமிட்டியை போட்டிருக்கிறோம், இன் பிரின்சிபல் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறோம், அந்த திசையில தான் பயணிச்சுட்டு இருக்கோங்கிற மாதிரியான ஒரு கடிதம் வெளியிட்டார்ல. அதை பற்றி தமிழ்நாடு அரசு அதுக்கப்புறம் ஏதாவது விளக்கம் சொல்லிச்சா? எந்த நிபந்தனையின் அடிப்படையில் PM ஸ்ரீல சேர்றதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, அது நாங்கள் ஒத்துக்கிட்டோம். நீங்கள் என்ன சொல்லி அதை நாங்கள் நம்பி அந்த வார்த்தையை சொன்னோம். ஆனால் நீங்கள் கொடுத்த வார்த்தையில நீங்கள் உறுதியா இல்லை, அதனால இப்போ நாங்கள் கையெழுத்து போட தயங்குறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு அறிக்கை தமிழ்நாடு அரசு வந்திருக்கா?
இது வரைக்கும் வரல.
இந்த கள்ள மௌனம் ஏன்? இந்த PM ஸ்ரீ மட்டும் இல்லை, புதிய கல்விக் கொள்கை வெளியில வந்த நாள் முதலாவே தமிழ்நாடு அரசு கிட்ட கள்ள மௌனம் தான், திமுக கிட்ட கள்ள மௌனம் தான். ஏன்னா சத்தம் இல்லாம சில விஷயங்களை அமல்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. நான் என்ன சொல்றேன், புதிய கல்விக் கொள்கையில் 100% கெட்டது கிடையாது. அதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. சித்தாந்த ரீதியா அவர்களுக்கு பிடிச்சதும் இருக்கு, இவர்களுக்கு பிடிச்சது இருக்கு, பிடிக்காதது இருக்கு. அது யாருமே மறுக்கல. நீங்க 10 பாயிண்ட் சொல்லியிருக்கிறீங்க. தமிழ்நாட்டினுடைய பண்பாடு, அரசியல், கலாச்சாரம், இந்த மக்களுடைய உணர்வு, இதையெல்லாம் வச்சு பார்த்தா அந்த 10ல 7 எங்களால் ஏற்றுக்க முடியாது, 3 நாங்கள் ஏற்றுக்கிறோம். என்னைக்காவது தமிழ்நாடு அரசு ஒரு அறிக்கை வந்திருக்கா? எதுக்காக நீங்க கள்ள மௌனம் சாதிக்கிறீங்க? இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சின்னு ஒரு செக்ஷனே இருக்கு, SCERTன்னு. 5 ஆண்டுகளாக ஒரே அதிகாரி இருந்தார். அந்த அதிகாரியை மாத்துறாங்க. மாத்தின பிறகு அந்த இடத்துக்கு ஒரு புது அதிகாரி போடணும்ல. எந்த அதிகாரி மாற்றப்பட்டாரோ அதே அதிகாரி கூடுதல் பொறுப்பாக கவனிச்சுட்டு இருக்கிறார். ஆனால் ஒரு இயக்குனர் இன்னைக்கு வரைக்கும் எந்த பதவியெல்லாம் வீட்டில் உட்கார வச்சிருக்கிறாங்க, அவருக்கு கொடுக்க போஸ்டிங் இல்லையா? அப்போ ஒரு அதிகாரியை தொடர்ந்து கிட்டத்தட்ட 6 அல்லது 7 ஆண்டுகளாக நீங்கள் விரும்பாத எடப்பாடி காலத்திலிருந்து, உங்கள் விமர்சனப்படி bjpக்கு அடிமையாக இருந்த எடப்பாடி ஆட்சியிலிருந்து ஒருத்தர் கல்விக் கொள்கையை பாடத்திட்டங்களை முடிவு பண்ற ஒரு செக்ஷன்ல 6 வருஷம் 7 வருஷமா ஒரே அதிகாரியை போட்டிருக்கீங்களே, இது ஏன்? இங்கதான் ஆரம்பிக்குது. இது வெளியில வேஷம், திமுக போடுவது வேஷம்
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா உண்மையிலே பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் பிடியில் இல்லை.
இல்ல. ஒரு சில விஷயங்கள்ல அவரை மீறி சில அதிகாரிகள் தலையிடுறாங்க. யாருன்னு அரசுக்கும் தெரியும், முதலமைச்சருக்கும் தெரியும், அன்பில் மகேஷுக்கும் தெரியும். நான் ஏன் இன்னைக்கு இந்த கல்வி ஆராய்ச்சி மையத்தை அந்த ஒரு சப்ஜெக்டை மட்டும் எடுத்து பேசுறேன்னா, இது வீதிக்கு வர வேண்டிய நேரம் வந்தாச்சு. குறிப்பிட்ட ஒரு பிரிவினரின் பிடிக்குள்ளதான் அது இருக்கு. அவர்களுக்கு வேண்டிய ஆசிரியர்கள், வேண்டிய சமூகத்து ஆசிரியர்களை கொண்டாந்து இங்க வச்சுக்கிட்டு டெப்டேஷன்ல இங்க வரலாம். பாடத்திட்டங்களை வகுப்பது அவங்க தான். எவ்வளவு பெரிய ஆபத்து! நீங்க எதுக்காக சித்தாந்தம் சமூக நீதினு வெளியில பேசுறீங்க, உள்ளுக்குள்ள எவ்வளவு பெரிய ஆபத்து உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா? இதை அவங்க தெளிவுபடுத்தட்டும். PM ஸ்ரீலையும் ஒரு விரிவான தெளிவான நேர்மையான அறிக்கை திமுக கிட்ட இருந்து வரணும், தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து வரணும். ஒண்ணு, நாங்க நிதி ஒதுக்குற விஷயத்துல பாகுபாடு பாக்குறது இல்ல.
மத்திய நிதி ஆணையம், இந்த நிதிக்குழுன்னு இருக்குல்ல, 15வது கமிஷன் 16வது கமிஷன் அப்படி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாங்கல்ல, மேலோட்டோ பார்த்தா சம்பந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அந்த நிதி ஆணையத்துக்கு கமிஷனுக்கு யாரை தலைவராக போடுறதுங்கிற வரைக்கும் மத்திய அரசு தான் முடிவு பண்ணும். நீங்க எண்ணெய் நிறுவனங்கள் பெட்ரோல் டீசல் விலை 1 ரூபாய் கூடுதுன்னா ஒரு மத்திய அமைச்சரோ இங்க இருக்கிற அண்ணாமலை என்ன ரூபாய் பேட்டி கொடுப்பாங்க? விலையேற்றத்திற்கும் மத்திய அரசுக்கும் தொடர்பே கிடையாது, அது எண்ணெய் நிறுவனங்கள் அட்டானமஸ் பாடி, அவங்களே விலையை நிர்ணயித்துக் கொள்கிறார்கள். 50 காசு குறைச்சாச்சுன்னா பிரதமர் மோடிக்கு ஏழைகள் மீது அவ்வளவு கருணை, அதனால் இவர் அவர்னால இவர் குறைச்சாரு, அவருக்கு நம்ம நன்றி சொல்வோம்னு இதே அண்ணாமலை கொடுத்த பேட்டி இன்னும் பேப்பர்ல இருக்கு. அப்ப நல்லது நடந்தா நீங்க பெருமை எடுத்து உங்க தலையில வச்சுக்குவீங்க, கெட்டது நடந்தா அட்டானமஸ் பாடி எண்ணெய் நிறுவனங்கள்லாம் பொறுப்புன்னு போடுங்க. அதே தான் நிதி கமிஷன் விஷயத்திலையும் நிர்மலா சீதாராமன் தன் பொறுப்பை தட்டி கழிக்கிறார். நிர்மலா சீதாராமன்ட்ட ஒரு நிதியமைச்சருங்கிற மட்டும் நம்ம அதை கேட்கல, உணர்வுபூர்வமா அவங்க நம்ம ஆளு, நம்ம மாநிலம், தமிழ் பேசுறவங்க, குறைஞ்சபட்ச சந்தோஷம் நமக்கு இருக்காதா? நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்க, இங்க படிச்சவங்க, இங்க வளர்ந்தவங்க ஒரு நிதியமைச்சரா இருக்கிறாருன்னா கூடுதல் பார்வை, நீங்க சட்டவிரோதமாலாம் நமக்கு எதுவும் அட்வான்டேஜ் கொடுக்க வேண்டாம். ஒரு கனி பார்வை, உங்களுடைய பார்வை கடுமையா இருந்தா அந்த கடுமையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கனிவான பார்வையாவது காட்டுங்கன்னு தான் குறைஞ்சபட்சமா தமிழர்கள் எதிர்பார்க்கறாங்க. இதை கூட அவர் கொடுக்கலைன்னா துரதிருஷ்டவசமானதுன்னு தான் சொல்லணும் நம்ம.
இல்லை, அதே அந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு பேட்டியில் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அது தினத்தந்தியில் முதல் பக்கத்தில் வந்திருக்கு. என்னென்னா, வங்கி கணக்கு வைத்திருப்போருக்கு குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லை என்று கட்டணம் விதிப்பதில்லை. ஏழைகளிடம் இருந்து இது போன்ற வங்கி கணக்கில் பணம் வசூலித்தால் என்னிடம் சொல்லுங்கள், கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும்னு.
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன். இவ்வளோ நல்லா சொல்லியிருக்காங்கல்ல, இப்படித்தான் குறை தீர்ப்பு முகாம்னு சொல்லி GST பற்றி நீங்கள் குறைகள் சொன்னால் தீர்க்கப்படும் என்று அழைத்ததின் பேரில் கோயம்புத்தூரில் நடந்த குறை தீர்ப்பு முகாமில் அங்கே அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் ஒரு கருத்து சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு? முதல்ல அந்த வீடியோ நான் பார்த்தா எல்லாருக்கும் புரியும். அதாவது கொரோனா நோய் பரவிய காலத்தில் எல்லா தொழில் நிறுவனங்களுக்கும் மத்திய அரசு உதவி செய்தது அப்படின்னு பாராட்டுறார். அதற்கடுத்து GST பற்றி பேசும்போது இன்னொன்று பாராட்டுறார். அதாவது GST வந்த பிறகு தொழில்துறைக்கு பல நன்மைகள் கிடைத்தன. இது ரெண்டு பாராட்டிட்டு அவர் சின்ன பிரச்சனை சொல்கிறார். அதாவது எங்கள் கம்ப்யூட்ரு பில்லு போட திணறுது, ஸ்வீட்டு காரம் காஃபி சாப்பிட்டா ஒவ்வொன்றுத்துக்கும் ஸ்வீட்டுக்கு 5%, காரத்துக்கு 8%, காஃபிக்கு 12% திணறுது. அதே மாதிரி பன்னுக்கு வந்து வரி இல்லை, GST இல்லை, அதிலே க்ரீம் தடவி விற்றா 18%. ஸோ வாங்குறவங்க கேலி பண்ணுறாங்க, க்ரீமு கொடுங்க தனியாக கொடுங்க, பன்னு தனியாக கொடுங்கன்னு ஜனரஞ்சகமாக சொல்கிறார். இன்னொரு வார்த்தை சொல்கிறார், ஒரே கிச்சன், ஒரே கேஸ், ஒரே மாஸ்டர், ஒரே மைதா, ஒரே கோதுமை, தனித்தனியாக போட்டால் GST அதிகாரிகளே தடுமாறுகிறார்கள் இப்படி சொல்லிட்டு நீங்கள் குறைக்க சொல்லலாமா?
ஆமா,
நீங்கள் ஒரே மாதிரியான வரி விதிப்பு செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் வைரலாக்குனது மீடியா. வைரலாகிவிட்டதற்காக பாஜக கொதித்தெழுந்து நேற்று இரவே அவரை கூப்பிட்டு கொண்டு போய் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்கிற போகிற வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். இது நியாயமா, நீதியா, தர்மமா?
GSTங்கிறது மாநில நிதியமைச்சர்கள்லாம் சேர்ந்து ஒரு கவுன்சில் வச்சிருக்கிறாங்க. அந்தந்த மாநிலத்தினுடைய நடைமுறை, கலாச்சாரம், பயன்படுத்துகிற உணவு எது அதிகமாக பயன்படுத்துகிறோம், எதை தொடர்றதே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் மனசில் வச்சு தான் ஒரு ஒரு நிதியமைச்சரும் போய் அந்த கவுன்சிலில் எங்கள் மாநிலத்தினுடைய பார்வையில் இதுக்கு கூட்டுங்க, இதுக்கு குறைங்க, இதுக்கு GST வேண்டாம் அப்படின்னு சில சில கருத்துக்களை வைக்கிறாங்க. ஒரு கருத்தொற்றுமையின் அடிப்படையில் சில விஷயங்கள் ஏற்கப்படும், சில விஷயங்கள் நிராகரிக்கப்படும். அப்போ ஒரு அமைச்சர்கள் மேலிருந்து மேலோட்டமாக டெல்லியில் உட்காந்து அல்லது தலைநகர் சென்னையிலேருந்து திருவனந்தபுரத்துலேருந்து போபாலிருந்து வந்து பேசுகிறாங்கன்னா கீழே அடிமட்டத்தில் என்ன நடக்குன்னு அந்த டீ கடை நடத்துகிறவன், ஹோட்டல் நடத்துகிறவனுக்கு தான் நடைமுறை கஷ்டங்கள் புரியும். அவங்க நல்ல எண்ணத்துல கூட போய் சொல்லுவாங்க, முடிவெடுப்பாங்க. இவர் சொன்னதுடைய இது ஒரே ஒரு பாயிண்ட் பாருங்க, மைதான்னு ஒரே ஒரு பொருள் தான், அதுக்கு ஒரு வரி தான் நீங்கள் விதிப்பீங்க. அந்த மைதாவை வச்சு நான் காரமும் செய்வேன், ஸ்வீட்டும் செய்வேன். காரத்துக்கு ஒரு விதமான வரி, ஸ்வீட்டுக்கு ஒரு விதமான வரி. அதே மாஸ்டர் தான், அதே செலவு தான் ஆகுது. அவர் சொன்ன அதே கிச்சன் தான், அதே எண்ணெய் தான், சரிதானா? அப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஒரே மாதிரி கொண்டு வாங்கன்ற போது அவர் சொல்ற போது நிர்மலா சீதாராமன் நல்ல விதமாக தான் பார்க்கிறார், நல்ல விதமாக தான் எடுத்துக்கிட்டார். ஸ்வீட்டெல்லாம் குஜராத்துக்கு போயிடுச்சு, ஏதோ இன்னொரு மாநிலத்துக்கு போகணும்னு சொன்ன போது கூட மாநிலத்துக்கு தகுந்த மாதிரிலாம் விதி கிடையாது. ஸ்வீட்டுக்கு 5%னா இந்தியா முழுக்க ஸ்வீட்டுக்கு 5% தான், காரத்துக்கு 5% இந்தியா முழுக்க 5ன்னு நியாயமான ஒரு உண்மையை நிர்மலா சீதாராமன் குறுக்கிட்டு நல்ல விதமாக தான் சொன்னார். அது வரைக்கும் எல்லாம் தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த பண்ணை பத்தி சொல்ற போது ரொம்ப ரொம்ப யதார்த்தமா பண்ணை அப்படியே வாங்கி சாப்பிட்டா ஒரு டேக்ஸு, அதுக்குள்ள கொஞ்சம் ஸ்வீட்டை வச்சு சாப்பிட்டா இன்னொரு டேக்ஸ்ன்னு சொல்ற போது எல்லாரும் சிரிச்சாங்க மட்டும் இல்லை, ஆமோதித்து கைதட்டினாங்க. அதை எவ்வளோ ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருக்கு, நீங்க ரெண்டையும் தனித்தனியாக கொடுங்க, நாங்க உள்ள வச்சு சாப்பிட்றோம்னு சொல்ற போது அந்த வரி கட்டுற மக்களுடைய வழியை நகைச்சுவையா கடத்தி கொண்டுட்டு போனார் நிதியமைச்சர்கிட்ட. இந்த சொல்றதுக்கு தான் நீங்க அந்த கூட்டத்தையே நடத்துனீங்க. அவர் நல்லவரா கெட்டவரா உள்நோக்கம் இருந்துச்சு அதெல்லாம் விட்டுருங்க. அவர் சொன்ன கருத்துக்கள் அத்தனையும் நடைமுறை யதார்த்தம் உண்மை. இது அவருக்கு உரைச்சிருந்தா அதுக்கப்புறம் இதை வளர்த்துட்டு போகாம ஃபைனலா பேசுற போது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தை என் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. ஏன்னா நிர்மலா சீதாராமன் மேல 1000 விமர்சனங்கள் இருந்தா கூட 2 நாள் 3 நாள் முன்னாடி அவங்க ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. என்னை ஊறுகாய் போடுற மாமின்னு எல்லாரும் சொல்றாங்க, ஏன் ஊறுகாய் போட்டா என்ன தப்பு? அதுல ஆரம்பிச்சு அவர் கட்டுற புடவைகள் ஆரம்பிச்சு நம்ம பார்க்குறோம்ல, பொது வழிக்கு ஒரு விஐபி ஒரு செலிபிரிட்டி எப்படி வர்றாங்கன்னு எளிமையா அவர் அணிகிற ஆடைகள் வரைக்கும் ஒரு ஆங்கிள் நம்ம வீட்டு பெண் மாதிரி தெரிகிறாங்கிறது ஒரு பக்கம் இருந்தா அந்த பார்வையின் அடிப்படையில் நம்ம சில விஷயங்களை அவர்கிட்ட எதிர்பார்க்கிறோம்.
கவலைப்பட மாட்டேன்.
அந்த உணர்வுல தான் அவர் நம்ம ஆள் அப்படின்னு நினைச்சா அவர் ரொம்ப யதார்த்தமா பேசியிருப்பார். ஒரு நிதியமைச்சர் உட்கார்ந்துருக்கிறானே அவர் பார்க்கல, அந்த அம்மான்னு சொல்லி எம்எல்ஏவையும் ரொம்ப நெருக்கமாக தான் அவர் குறிப்பிட்டு பேசுறார்.
இதை எனக்கு தெரியாத விஷயத்தை புரிய வச்சுட்டீங்க, நிச்சயமா நான் அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருந்தா அதோட முடிஞ்சிருக்கும். அந்த வீடியோ வைரல் ஆச்சு, எல்லா தரப்பு மக்களாலும் ரசிக்கப்பட்டது. ஏன்னா அந்த வரி கட்டுறவனுடைய வலி அந்த ரசிப்புக்கு பின்னால் ஒளிஞ்சிருக்கு. வெறுமனே நகைச்சுவையோடு அது கடந்து போகல. நீங்க சொன்ன மாதிரி இது வைரல் ஆகுது. bjp யில் இருக்கிற கோஷ்டி பூசல் காரணமா ஒரு குரூப் அதை உள்ள புகுந்து எடுத்து வெளியே விட்டு நிர்மலா சீதாராமன் அவமானப்படுத்தணும்னு நினைச்சாங்க, இல்ல வானதி அவமானப்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா பல வதந்திகள் வந்துட்டு இருக்குது. எதுவாக வேணாலும் இருக்கட்டும் சார். அவரை கூப்பிட்டு வச்சு அவர் பேசுறாரு. அழைச்சிட்டு போனது வானதியா, அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னது நிர்மலாவா? இந்த விவாதமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு தனி அறைக்குள்ள ஏதோ நடக்குது இல்லை, அதை முதல்ல வீடியோ எடுக்க அனுமதிக்கலாமா? அதை எடுத்து வெளியில விடலாமா? நான் தப்பா பேசல, நான் எந்த கட்சியை சார்ந்தும் இல்லை, அப்படி தவறா பேசினா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்றாருன்னா அப்படி மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு ஒரு எதுவுமே தவறா பேசல. அவர் சொன்ன அத்தனை நிஜம். இப்படி ஒரு நிர்பந்தத்தை அவருக்கு ஏற்படுத்தினது யாருன்னு நிர்மலா இன்னைக்கு டெல்லி போயிடுவாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. வானதி இங்கே தான் இருக்கிறாங்க. பத்திரிகையாளரோட நல்லா நெருங்கி பழகிறவர், பேசுறவர். அவருக்கு நேர்மையான மனசாட்சி என்று ஒன்று இருந்தால் இந்த விஷயத்துல என்ன நடந்ததுன்னு அவர் ஒரு அறிக்கை விடணும். ஏன்னா அவர் எதுக்கு எடுக்கெடுத்தாலும் அறிக்கை விடுற டைப். உடனே உட்காருவார், ஒரு பக்கம் எழுதுவார், அறிக்கை விட்டுருவார். இந்த விஷயத்துல நடந்ததை வானதி முதல்ல தெளிவுபடுத்தணும். நிர்மலா கிட்ட கூட நான் எதிர்பார்க்கல. ஏன்னா உங்க ஊர்க்காரர், உங்க தொகுதிக்காரர், நீங்க அடிக்கடி போய் காஃபி சாப்பிட்ற ஹோட்டல்காரர் இப்படி அவமானப்படுகிறார்னு இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆயிருக்கு. நாம அன்னபூர்ணா உரிமையாளருக்கு பின்னால் நிப்போன்னு எல்லாம் திரள்றான் ட்ரெண்டிங்ல.
அது மட்டும் இல்லை, கோவையில் வானதி சீனிவாசன் அடுத்த முறை தேர்தலில் தோற்பார்னு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அது ஜெயிக்கிற தோக்கலாம் கூட இருக்கட்டும், முதல்ல மனுஷனை மனுஷனா மதிக்கிற விஷயத்துக்கு வருவோம் சார். தோக்குற ஜெயிக்கிறலாம் அப்புறம் சார். உங்க ஊருக்காரு, உங்க மண்ணுக்காரு, ஒட்டுமொத்த மக்களுடைய உணர்வுகளை புரிகிற மொழியில எடுத்து சொன்ன ஒருத்தரை நீங்க இப்படி அவமானப்படுத்தி அதை படம் பிடிச்சு வெளியில விடுறீங்கன்னு சொன்னா நீங்க தான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அந்த சீனிவாசன் கிடையாது.
அப்போது தனி அறையில் நடந்த வீடியோ வெளியிடுவது ஒரு தவறு. நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் ரொம்ப மனமுந்து சொல்கிறீங்க, நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்காரர், அவரும் தமிழ் பேசுகிறார், நம்ம நிதியமைச்சர்லாம் சொல்கிறீங்க.
இல்ல அது என்னுடைய பார்வை.
அந்த பார்வை, அந்த பார்வை தான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் பாருங்கள், நேற்று ரெண்டு விஷயங்கள் பிரச்சனையாச்சு. ஒன்று, அன்னபூர்ணாவுடைய இந்த ஹோட்டல் உரிமையாளர் சொன்ன விஷயம், இது வைரலாச்சு. கூட்டிகிட்டு போய் யார் அவர் வாலண்டியராக போகல, கண்டிப்பாக வானதி என்ன சொல்லியிருப்பாங்க, இது வைரல் ஆனதுனால மத்திய நிதியமைச்சர் கொஞ்சம் சங்கடப்படுறாங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லி தான் கூப்பிட்டுருப்பாங்க. எந்த ஹோட்டல் அவர் சொன்னது நிஜம்னு சொல்லிட்டீங்க, அதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது வாலண்டியராக போய் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் எங்கே வந்தது? கிடையாது. ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், அதே கோயம்புத்தூரில் ஊஞ்சப்பாளையம்னு ஒரு வில்லேஜில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை, அந்த இடத்துல ஒரு இளைஞர் கேட்குறார், மேடம் செல்போன் தயாரிப்பதற்கு லேப்டாப் தயாரிப்பதற்கு தேவையான செமிகண்டக்டரை நாம் இறக்குமதி செய்கிறோம், தேவையே இல்லை, இந்தியாவிலே உற்பத்தி செய்யலாம். ஒன்று. ரெண்டாவது, அப்படி உற்பத்தி செய்வதற்காக murugappa group தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வந்தால் அந்த நிறுவனத்தையே நீங்கள் கடத்தி கொண்டு போய் குஜராத் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த இளைஞரை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டிக்கிறார், அப்புறம் வானதி சீனிவாசன் கண்டிக்கிறார். அது வீடியோ எடுத்தால் வீடியோ ஸ்டாப் பண்ணுங்கன்றாங்க. அப்போது நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழகத்துக்கு வந்து இல்லை தமிழகத்துக்கு நிதியை கொடுப்பவர் அல்லது தமிழுக்கு திட்டங்களை கொடுப்பவர் என்ன சொல்றாரு?
இல்லை,
நல்ல திட்டங்களை தமிழகம் முடக்கி விடுகிறதுன்னு பேசுறாங்க. அப்போது அங்க இருக்கிற மக்கள் கேட்கிற ஒரு யதார்த்தமான கேள்வி, அவர் எந்த கட்சிக்காரனாக இருக்கட்டும், அந்த இளைஞர் உங்களுக்கு நோக்கம் உள்நோக்கம் கற்பிக்கிற நபராக கூட இருக்கட்டும், அவர் கேள்வி கேட்கிறார் என்றால் அந்த இடத்தில் நீங்கள் கோபத்தை காட்டுறது, வீடியோ எடுக்காதுன்னு சொல்றது எப்படி சரியாகும்?
நான் ஒரு பார்வையில் அவருடைய எளிமையை, அவர் பயன்படுத்துகிற வார்த்தைகளை சொன்னேன். துரதிருஷ்டவசமா அவருடைய உடல் மொழி இருக்குல்ல, அவர் அமைச்சரான நாள் முதலாக அவர் கேள்விகளுக்கு பதில் சொல்ற இடத்துல இருந்து bjp யினுடைய செய்தி தொடர்பாளராக பல ஆண்டுகளுக்கு முன்பால் அதை தொடங்கினார் போது சில நேரங்களில் ஆவேசப்பட்டு பதில் சொல்லுவாங்க. சில பத்திரிகையாளருக்கு உதர்க்கமாக கேட்கலாம், பதில் ஆவேசமாக வரலாம். ஆனால் அமைச்சரான பிறகு எப்படி நடந்துக்கணும்னு இருக்கு. கர்நாடகாவில் ஒரு விசிட் போன போது ஒரு கலெக்டர் அவர் எப்படி டீல் பண்ணார்ன்றதை ஆரம்பிச்சு போகிற ஊர்ல எல்லாம் நிர்மலா சீதாராமனுடைய உடல் மொழி இருக்குல்ல, மிகுந்த ஆட்சேபனைக்குரியதாக இருக்கு. அதை யாருமே மறுக்க முடியாது. உங்களுடைய எளிமை அத்தனையும் என்னை போன்றவர்கள் லேசா சொல்ல ஆரம்பிச்சா கூட உங்களை போன்றவர்கள் அதை ஆவேசப்பட்டு மறுக்கிற அளவுக்கு உங்களுடைய உடல் மொழி இருக்குங்கிறத முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும். அமைச்சர் என்பவர்,
அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்கிறேன், குறிப்பிடுறேன். ஒரு முறை இந்த வெங்காய விலை விவகாரம் வரும்போது
நான் வெங்காயமே யூஸ் பண்றது இல்லை, அதெல்லாம் சொன்னேன். இதெல்லாம் நான் கொஞ்சம் பச்சையா சொன்னா திமிர்த்தணும்னு வெளியில விமர்சனம் வரும். நான் அந்த வார்த்தையை கூட பயன்படுத்த விரும்பல. நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகளும் உடல் மொழியும், oral language and body language ரசிக்க தகுந்ததாக இல்லை, இல்லை, இல்லை. சரிதானா? அது உங்களுக்கும் நல்லதில்லை, நீங்கள் எந்த கட்சியை சார்ந்திருக்கிறீர்களோ அந்த bjp க்கு நல்லதில்லை, நீங்கள் அங்க வகிக்கிற அரசுக்கும் நல்லதில்லை. நீங்க எவ்வளவு உங்க பார்வையில நல்லது செஞ்சாலும் மக்கள் அதை பொருட்டா கூட நினைக்க மாட்டான். சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப மகாவிஷ்ணு சொன்ன கண்டென்ட் இருக்குல்ல, கண்டென்ட் அத்தனை பொய்ன்னு யாரும் சொல்லல. நீ அந்த ஸ்கூல்ல வந்து முதல்ல சொல்லலாமா? அதாவது ஒரு 40 வயசு இருக்கிறவனுக்கு பாவ புண்ணியத்தை சொன்னா அவன் 30 வயசுல பண்ண பாவம் தவறுகள் ஞாபகத்துக்கு வரும். அவன் ஒப்பிட்டு பார்த்து புரிஞ்சுக்கிற அறிவு அவனுக்கு இருக்கும். என்னன்னே தெரியாத ஒண்ணு நீ முடமாகவோ ஊனமாக பிறந்தால் அது முன்ஜென்ம பாவம்னு சொன்னா 500 பொண்ணுங்கள்ல 5 பொண்ணாவது கையோ காலோ ஊனமா இருக்குமே, அந்த பொண்ணு மனசு என்ன பாடுபடும்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொன்ன அந்த விஷயத்தை தான் எல்லாரும் கண்டிச்சாங்களே தவிர, அவருடைய உடல் மொழி தான் திமிர்த்தனமா இருந்துச்சு சொன்னாங்களே தவிர, ஏன் இந்து ஆன்மீக கொள்கைகளை யாரும் பரப்பக்கூடாதா? தாராளமா பரப்புங்க. இவ்வளவு நாளா மகாவிஷ்ணு வீடியோ போட்டுட்டு யாராவது அவரை பத்தி பேசணுமா? அவர் ஒரு ரூம்ல ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்கிறார், கேமராவை போட்டு ஆன் பண்ணிட்டு உட்காந்து என்னென்னமோ பேசினார், யாரும் கண்டுக்கல. பொது வழியில வந்து உன்னுடைய உடல் மொழியை அப்படி திமிர்த்தனமா காட்டினதுனாலதான் இன்னைக்கு அத்தனை பேர் ஆவேசப்பட்டாங்க. இது நிர்மலா சீதாராமனுக்கும் பொருந்தும். நீங்கள் எத்தனை நல்லது செஞ்சாலும் உங்களுடைய உடல் மொழி திமிர்த்தனமா இருக்குன்னு சில பேர் விமர்சிக்கிற அளவுக்கு இருந்தால் நீங்கள் எவ்வளவு நல்லது செஞ்சும் அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. செமிகண்டக்டர் பிரச்சனையை அந்த தயாரிக்கிற நிறுவனத்தை நீ குஜராத் கொண்டு போயிட்டீங்கன்னா, தம்பி கொஞ்சம் உட்காருங்க, உங்களுக்கு வயசு கம்மி, இன்னும் வெளி உலகம் தெரியல, அதில் நடந்தது என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டு 2 நிமிஷம் அவர் சொல்லியிருந்தாருன்னா அந்த கேள்வி கேட்ட இளைஞருக்கு மட்டுமல்ல, சுத்தி இருந்த மக்களுக்கும் உண்மை புரிஞ்சிருக்கும்.
தமிழ்நாட்டு மக்களுக்கும் உண்மை தெரிஞ்சிருக்கும்.
Murugappa group ஐ வெளியில கொண்டு, அதை சொல்றேன், Murugappa group ஐ வெளியே கொண்டு போனது நாங்க இல்ல, இங்க ஒரு அரசு இருக்கு இல்லையா, திமுக, இவங்க பாணியிலே சொல்றேன் நான், அந்த திமுக தான் அப்படின்னு நீங்க சித்தாந்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் உண்மையை போட்டு உடைங்க. அந்த Murugappa group செமிகண்டக்டர் இங்க தயாரிக்காமல் குஜராத்துக்கு போய் தயாரிக்க முடிவெடுத்ததுக்கு காரணம் என்ன? அந்த உண்மையை சொல்லிருக்கலாம்ல. அதிகாரத்தின் அடிப்படையில அவர் சொல்லிருக்கலாம், அரசியல் அடிப்படையில் அந்த உண்மையை போட்டு உடைச்சிருக்கலாமே. மாறாக நீங்க சொன்ன மாதிரி அந்த இளைஞரை மிரட்டி அமர வைக்கிறதுனால நீங்க எந்த நோக்கத்துக்காக அந்த அறை நடத்துனீங்க? bjp உறுப்பினர் சேர்க்கை, ஒரு பயம் சேர மாட்டான். சேர்ந்தா அந்த அட்டையை வாங்கிட்டு போய் நேரா வீட்டுல கிழிச்சுதான் போடுவான்.
இல்லை, இங்கே இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ வந்து அந்த கம்பெனி murugappa group செமிகண்டக்டரை தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது, MOயில் போட்டிருக்கு. அந்த கம்பெனி தமிழ்நாட்டிலேருந்து குஜராத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனது என்னன்னா, அதுதான் அந்த இளைஞர் கேட்குறாரு. பத்திரிகையில் வந்த செய்தி, தமிழ்நாட்டில் தொடங்கப்பட இருந்த அந்த செமிகண்டக்டர் நிறுவனத்தை குஜராத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறன்னா அது அன்பால் ஆசையால் அவர் மாற்றிருப்பாரா?
ரெண்டு விஷயம் சார், நான் ஓப்பனா சொல்றேன்.
ஒன்று இல்லை முடிச்சிடறேன். அந்த மிரட்டலே என்னன்னா, அது என்ன கீழே வந்து நம்ம டேக் போடுறாங்க தமிழ்நாட்டு மக்கள்னா, gst என்பது கூட்ஸ் சேல்ஸ் டேக்ஸ் அல்ல, குஜராத் சேல்ஸ் டேக்ஸ் என்று கிண்டல் செய்கிற அளவுக்கு தான் gst விமர்சிக்கிறார்கள். நீங்கள் ஃபேக்டரி போனதுக்கு தான் காரணம், gst விமர்சிக்காத தான் காரணம். இன்னொரு கூடுதலாக சொல்லிடுறேன், நீங்கள் அந்த விளக்கத்துக்கு 2 நிமிஷம் பதில் சொல்லியிருந்தான்னு சொல்கிறாங்களே, பதில் சொல்ல முடியாது.
நான் என்ன சொல்றேன், நிஜத்தை சொல்லுங்கன்னு சொல்றேன். இங்க ஏன் அவங்க தொடங்கலைன்னா, திமுக அரசு இங்க தொடங்கணும்னா இவ்வளவு லஞ்சம் கேட்டுச்சு, இவ்வளவு பெர்சன்டேஜ் கமிஷன் கேட்டாங்க, போட்டு உடைங்க. அப்படி இல்லையா murugappa group சேர்மன் ஊருக்கு வருவாரு, அவரே நீங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு நழுவுங்க. பதில ஏதோ ஒரு வகையில சொல்றதை விட்டுட்டு அந்த இளைஞரை மிரட்டுவது தப்பு. நான் திருப்பி சொல்றேன், என்ன நோக்கத்துக்கு அந்த முகாமை நடத்தினீர்களோ அந்த முகாம்னால உங்களுக்கு கிடைக்கிற பலன் பாசிட்டிவா இல்லை, நேர்மாறா நெகட்டிவா போகும். ஏற்கனவே கட்சியில இருந்தோன்னு விலகி போற வேலையை தான் அன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அந்த அரங்கத்தில் பண்ணியிருக்கிறார்.
நீங்கள் சொன்னதுதான், பாஜக உறுப்பினர் சேர்க்கை கோயம்புத்தூரில் எப்படி இருக்கும், இந்த அம்மா கேட்ட கேள்விக்கும் கோபத்திற்கும் நிச்சயமாக கிழிச்சு போடுவாங்களே. அதுதான் ஒருத்தர் இன்னைக்கு முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் ட்விட்டர் போட்டிருக்கார், லண்டனுக்கு சென்றிருக்கார் அண்ணாமலை, அவர் திரும்பி வரும்போது கோயம்புத்தூரில் பாஜக இருக்குமா அல்லது தமிழ்நாட்டில் இந்த கட்சி இருக்குமான்னு கேள்வி எழுப்புகிறார். அந்த நீங்கள் சொன்ன பதில் தான் அது.
எதார்த்தம் அதுதான். நீங்க உடல் மொழியை மக்கள் வந்து சார் அவங்களுக்கு நல்லது செய்றீங்களோ கெட்டது செய்றீங்களோ அதை பத்திலாம் கூட ரொம்ப கவலைப்பட மாட்டாங்க. பொது வெளியில திமிர்த்தனத்தை, ஆவேசத்தை நான் பெரிய ஆளுன்னு காமிச்சிங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவங்க அதை மதிக்க மாட்டாங்க. எல்லாருடைய பல ஆவேச நடவடிக்கைகள், நான் நாகரிகமா சொல்றேன், பல விஷயங்கள் பூட்டி அறைக்குள்ள நடந்திருக்கும். தனக்கு கீழ இருந்த அமைச்சர்களை, தனக்கு கீழ இருந்த மாவட்ட செயலாளர் நடத்துகிற விதத்தை பத்தின விஷயங்கள் செவி வழி செய்தியா வந்திருக்கும்.
ஜெயலலிதா மட்டுமல்ல, இல்லை எம்ஜிஆர் செய்திருக்கலாம், கலைஞர் செய்திருக்கலாம்.
நான் சொல்றேன் கேளுங்க. இல்ல இல்ல இல்ல, நான் ரொம்ப ஆவேசக்காரர், திமிர் பிடிச்சவர்னு பலவரால் விமர்சிக்கப்பட்ட ஜெயலலிதா பத்தி பேசுறேன். அவருடைய நடவடிக்கைகள்ல 90% பூட்டி அறைக்குள்ள நடந்திருக்கும். பொது வெளியில எப்படி நடந்ததுன்னா, அதிகபட்சம் நம்ம எல்லாம் பத்திரிகையாளரை பார்த்தது இப்படி ஒரு முறை மறைச்சிருப்பார். நடந்து போகும்போது கார்பெட்ல கால் தடுத்துச்சுன்னா அந்த கார்பெட் போட்டது யாரு, அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண மந்திரி கூட ஒருவர் இப்படி ஒரு முறை மறைப்பார். அதிகபட்ச உடல் மொழி அவர் முறைக்கிறது மட்டும்தான். என்னைக்காவது ஒரு நாள் சில வார்த்தைகள் நம்ம காதுக்கு வராத அளவுக்கு அவருக்கு மட்டும் கேட்கிற மாதிரி திட்டிருப்பாரே தவிர, இதுதான் சார் ஒரு தலைவனுடைய இயக்கணும். தலைவருடைய இலக்கணமே அதுதான். பொது வெளியில் எப்படி நடந்துக்கணும், உடல் மொழியை எப்படி வெளிப்படுத்தணும், வார்த்தைகளை எப்படி பயன்படுத்தணும். துரதிருஷ்டவசமா நிர்மலா சீதாராமன் 90% அது குறைவா இருக்கு.
அதாவது நம்ம வந்து 2 நாட்களாக நிர்மலா சீதாராமன் அவருடைய அந்த விவகாரம் பற்றி கொண்டு எரிகிறது. இப்போ இந்த முறை நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இன்று வந்து நடந்தது என்ன? அவர் GST குறை தீர்ப்பு முகாமில் அவர் சொன்ன குறை என்ன? அதற்கு வந்து தனி ரேடிசன் ப்ளூ ஹோட்டலில் கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துனது என்ன? இதுக்கு வானதி சீனிவாசன் வந்து ஒரு பேட்டி கொடுக்கணும், இல்லை அறிக்கை கொடுக்கணும்னு சொல்கிறீங்க.
நேர்மையாக ஒரு அறிக்கை வெளியிடணும். ஏன்னா அறிக்கை விடுறதுல ஆர்வமுள்ள வானதி வெளியிடணும்.
வரணும்
நான் வேற யாரை பத்தி கேட்கல. உங்களுக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு, அறிக்கை எழுதுற நீங்க ஆர்வமான ஆளு, உங்களுக்கு அந்த தகுதியும் உரிமையும் கடமையும் இருக்கு. நீங்க அந்த தொகுதி எம்எல்ஏ, உள்ளூர்வாசி, நீங்க தான் அமைச்சர் கூடவே இருக்கிறீங்க. அவர் யாருன்னு, சீனிவாசன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். மற்ற தொழிலதிபர்கள்ல 100 பேர்ல 80 பேர் நீங்க அழைச்சும் வந்தவங்களா தான் இருப்பாங்க. கண்டிப்பா வானதி கூப்பிடுறாங்க, bjp அரசுல இருந்து ஒரு அமைச்சர் கூப்பிடுறாருன்னு அவங்களுக்கு வாலண்டியரா வந்தவங்களோட நீங்க பர்சனலா அழைச்சவங்களும் இருக்கிற போது அவர்களை நீங்கள் மதிப்பதன் மூலமா ஒட்டுமொத்த மக்களை மதிக்கிறீங்கிறத மனசுல வச்சு நடந்ததை ஒரு அறிக்கையா அவர் வெளியிடணும்.
இல்லை, அதுக்கு தான் நான் ஒரு விஷயம் சொல்ல வந்தேன்.
மனசாட்சி இருந்தா.
அங்கே இருக்கிற தொழில் பிரிவினுடைய பாஜக துணைத் தலைவர் அவர் போடுறாரு, ஓட்டல் ஓனர் திமுக காரர்னு போடுறாரு. அதற்கும் சேர்த்து வானதி விளக்கம் அளிக்க ஒன்று. ரெண்டாவது, அவர் நடத்துகிற கட்டடத்தில் தான் இவங்க வந்து கணபதின்ற இடத்தில் பல ஆண்டு காலமாக அன்னபூர்ணா வந்து வாடகைக்கு வைத்திருக்கிறார்கள்.
இல்ல, நான் தனிநபருடைய விமர்சனத்துல போக வேண்டாம். அவர் திமுக காரங்கிறத ஒரு வரி பொலிட்டிக்கல் எடுத்துக்கிறேன். இருந்தா என்ன தப்பு?
அவர் திமுக இல்லைங்க.
நான் இருந்தா என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். அந்த திமுக சீனிவாசன் ஒரு பேச்சுக்கு தான், வாதத்துக்கு தான் எடுத்துக்கிறேன். கேட்ட கேள்வியில தவறு இருந்துச்சு, இல்ல உண்மைக்கு மாறான தகவலை சொல்றார். அவர் சொன்ன மாதிரி காரத்துக்கு 5% இல்ல, இனிப்புக்கு 18% இல்லைன்னு ஃபேக்சுவலை எடுத்து வச்சு சீனிவாசன் நீங்க கிளிக்கணுமே தவிர அவருடைய அரசியல் பின்புலத்தை சொல்றது தப்பு. அவருடைய வாதத்துக்கு எடுத்துக்கிட்டா கூட அவர் சொல்ற ஆடியோ நம்மளே கேட்கிறோமே வீடியோல, நான் எந்த கட்சிக்காரனும் இல்லைங்கன்னு அவர் சொல்றாரு, அதுதானே நம்ம எடுத்துக்கணும். அந்த வீடியோவை பார்த்த பிறகும் அந்த bjp பிரமுகர் அப்படி போடுறாருன்னா பிரச்சனையை அவர் திசை திருப்புறார். இந்த 2 நாளா நடக்கிற நிகழ்வுகளை எப்படி செஞ்சு இதுல இருந்து வெளியில வர்றதுன்னு தெரியாம திணறாங்கன்னு புரியுது. இது அவசியம் தானா? இது நீங்களே இழுத்து வச்சுக்கிட்ட வேலை. அப்படி என்ன சார் உங்களுக்கு திமிரு ஆவேசம்? மனுஷன் இல்லையா சீனிவாசன்? சீனிவாசங்கிற ஒரு ஆளா? அவருக்கு கீழே 1000 தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அந்த 1000 பேருடைய வேதனை வழிதான் அவர் வெளிப்படுத்துறார். அவரை போல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான உரிமையாளர்கள் இருக்காங்க, ஹோட்டல் நடத்துற உரிமையாளர்கள், அவங்களுடைய குரலா ஒழிக்கிறார். நீங்களும் காரம் சாப்பிட்றவரு, இனிப்பு சாப்பிட்றவர், நானும் சாப்பிட்றேன். கோடிக்கணக்கான மக்களுடைய உணர்வுகளை சீனிவாசன் வார்த்தையில வெளிப்படுத்துறார். இதை எடுத்துக்கிட்டு ஒரு நேர்மையான பதில சொல்ல என்ன சொல்றது, மனசு இல்லாத உங்களுக்கு நான் நாகரிகமாவே பேசுறேன். இதையெல்லாம் பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. இந்த ட்விட்டர் இதெல்லாம் தூக்கி போடுங்க. முதல்ல மக்களை மதிக்கிறதா இருந்தா உண்மையை முதல்ல சொல்லுங்க.
இந்த நீங்கள் சொன்ன கருத்து வந்து கேட்குறவங்களுக்கு கேட்கட்டும். அதில் ஒரு முடிவுக்கு வந்து பாஜக உண்மையை தெளிவுபடுத்தினால் நாட்டு மக்களுக்கும் நன்மை, இந்த GSTக்கு ஒரு நன்மை நடக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி.